நம்ம ஈரோட்ல ஸ்டாண்டர்ட், ஐஎன், ஸ்ரீ கிருஷ்ணா இந்த மாதிரி கம்பெனி பட்டாசுகள்லாம் சிவகாசி விலைக்கே ரொம்ப கம்மியா வாங்க ஸ்ரீ கண்ணன் பட்டாசு உலகத்துக்கு வாங்க. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, மூலப்பாளையம் AM மஹால் ஆப்போசிட்ல போட்டிருக்க கண்ணன் பட்டாசு உலகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க வந்து பார்த்தா 300க்கு மேற்பட்ட பட்டாசு ரகங்கள் சும்மா அடுக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாமே பசுமை பட்டாசுகள் தாங்க. நீங்க 3000 ரூபாய்க்கு மேல வாங்குனீங்கன்னா ஒரு பீகாக் ஃபேன்சி வெடி ஃப்ரீயா தராங்க. அதுவே 5000 ரூபாய்க்கு மேல வாங்குனீங்கன்னா 30 ஷாட் வெடிக்கிற ஒரு ஃபேன்சி வெடி ஃப்ரீயா தராங்க. அது மட்டும் இல்லாம இலவசமா ஒரு மரக்கன்றும் காளான்றும் ஃப்ரீயா தராங்க. குழந்தைகளுக்கான ஃபேன்சி ரக பட்டாசுகளும் இவங்க குறைந்த விலைக்கே தராங்க. 7 சென்டிமீட்டர்ல இருந்து 100 சென்டிமீட்டர் வரைக்கும் கம்பி மத்தாப்பூலாம் இங்க வச்சிருக்காங்க. அணுகுண்டு, ஆட்டம்பம், லட்சுமி வெடி, குருவி வெடி, 90 கிட்ஸ்க்குலாம் பிடிச்ச இந்த மாதிரி வெடியும் இங்க இருக்குங்க. பெரிய பெரிய ராக்கெட் வெடி, பாராசூட் வெடி, இந்த மாதிரி வெடிகளும் இங்க இருக்குங்க. 12ல இருந்து 500 ஷாட் வரைக்கும் மேல போய் வெடிக்கிற மாதிரி ஃபேன்சி ரக பட்டாசுகள் எல்லாமே இங்க இருக்குங்க. 1000 வாலா, 2000 வாலா, 5000 வாலா, 10,000 வாலா, இந்த மாதிரி அதிரடியா சரவெடியா வெடிக்கிற எல்லா பட்டாசுமே இங்க இருக்குங்க. இங்க பட்டாசு வாங்குற அனைவருக்கும் ஒரு நிச்சய பரிசு உண்டுங்க. ஈரோட்ல மொத்தம் 15 இடத்துல பட்டாசு கடை போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கடையிலுமே பட்டாசு பாக்ஸ் மேல இந்த மாதிரி பார்கோடு இருந்தா மட்டும்தாங்க ஒரிஜினலான கண்ணன் பட்டாசுங்க. வேற எங்கேயும் நம்பி ஏமாந்து வாங்கிறாதீங்க. குவாலிட்டியான பட்டாசை ஸ்ரீ கண்ணன் பட்டாசு உலகத்துல வாங்கி இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க.